அப்படியே கொஞ்சம் வெளியே வெளியே அக்கா அக்கா சென்டர். இங்கே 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 தங்க தள்ளி கொஞ்சம் தள்ளிக்கிறேன்.
இப்பொழுது மூத்த ஆசிரியர் அவர்களுக்கு 9வது வார்டு கவுன்சிலர் யுவராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அண்ணா இங்கே குறுக்க அண்ணா இங்கே
பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கான நினைவு பரிசினை குழுவினர்கள் வழங்குகின்றார்கள்.
அம்மா ரேணுமா ஓரமாக உட்காந்து தங்க, ஓரமாக உட்காந்து வீடியோ எடுத்துக்கிறேன். தங்க ஓரமாக உட்காந்துங்க, எங்களை ரவுண்டாக விட்ருங்க.
நீங்களே கொடுங்க.
தங்க தங்க தள்ளிக்கிறோம். ஓகே.
நான் பின்னாடி இருந்தா நீங்க முன்னாடி
இல்லை இல்லை இல்லை, இவங்களை பின்னாடி வர சொல்லு.
ஐயாவுக்கான நினைவு பரிசினை
இங்க பாருங்க.
அக்கா இங்கே.
குழுவினர்கள் அனைவரும் இணைந்து வழங்குகின்றார்கள். நல்லா இருக்கு இந்த கை தட்டுங்க.
சரண் சரண் ஒரு போட்டோ நில்லுங்க, சரியா உள்ளது. ஐயன் கூப்பிடு, ஐயன் கூப்பிடு. ஐயா ஒரு போட்டோ நில்லுங்க ஐயா.
ஐயா ஐயா போட்டாங்க இல்லை, போட்டாங்க இல்லை.
நல்லாவே விழுகல, எல்லாம் கண்ணை மூடிட்டீங்க.
எனக்கு ஓகே.
அடுத்தபடியாக இந்த குழுவின் தலைவரும் ஆசிரியருமான அம்மன் கே விஸ்வநாதன் அவர்களுக்கு 9வது வார்டு கவுன்சிலர் யுவராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றார்கள். அவர்களுக்கு
இங்கே அண்ணா இங்கே இங்கே.
இந்த குழுவின் உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து பரிசு வழங்கி மகிழ்கின்றார்கள்.
ஓகே
ரெண்டாவே பயமா இருக்கு. கொஞ்சம் ஆளுக்கு பாக்க.
அடுத்தபடியாக இணையாசிரியர் மணியண்ணன் அவர்களுக்கு 9வது வார்டுடைய கவுன்சிலர் சிறப்பு விருந்தினர் அண்ணன் யுவராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அண்ணா இங்கே.
அண்ணா இங்க மணிண்ணா
அவர்களுக்கான நினைவு பரிசினை குழுவினர்கள் வழங்குகின்றார்கள். வாங்க, யாரும் முனைவர் வாங்க,
போங்க, யாரோ ஒருத்தர்.
வாங்க, சின்ன குழந்தை கூட வாங்க.
ஓய் ஓய் போதும் போதும். இங்க பாருங்க, இங்க பாருங்க. நாங்க
இல்லை இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
அங்க வாங்க. ஒரு பேபி கூப்பிட்டு பூரா பேபி வந்துடும்.
அக்கா இங்கே பாருங்க, அக்கா இப்படி பாருங்க கேமரா. ஓகே
ஓகேங்க.
அடுத்தபடியாக பயிற்சி ஆசிரியர் தினேஷ் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
இங்கே பின்னாடி இங்கே.
தினேஷ் அவர்களுக்கு 9வது வார்டு கவுன்சிலர் யுவராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். தினேஷுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்க மாட்டிருக்கிறது. அவருக்கான நினைப்பரிசினை குழுவினர்கள் இணைந்து வழங்குகின்றார்கள்.
என்ன சிங்க
ஓடுற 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 மாமா சைடில் நில்லுங்க. தங்க அப்படியே தள்ளிக்கடா தள்ளிக்கடா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. ஓகே ஓகே, இங்கே பாருங்க, இங்கே இந்த தினேஷ் கிட்ட வந்துருங்க. 1 2 3.
அடுத்து பயிற்சி ஆசிரியர் ரேணுகா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பணங்கிரி கொடுத்து காப்பு சொல்றீங்களா?
அவர்களுக்கு இந்த நிகழ்வினை முன்னின்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற கோமதி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அவர்களுக்கான நினைப்பரிசினை வழங்குகின்றார்கள். கொடுங்க, அப்படியே எல்லாம் சேர்ந்து கொடுங்க.
கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க அக்கா, கொஞ்சம் முன்னாடி வாங்க, ரொம்ப பின்னாடி போகாதீங்க. தங்க பின்னாடி வாடா. முன்னாடி நீங்கள் முன்னாடி வாங்க, நீங்கள் முன்னாடி வாங்க அண்ணா, அப்படியே வாங்க வாங்க.
ஆமா, குரூப் போட்டாவா எப்படி? பின்னாடி பின்னாடி ஆள் இருக்கு, அவங்க மேல கீழே விழுந்துடாது. ஏனே அமௌண்ட் கொடுத்துட்டியா?
ஏனுங்க இதான் அது கிஃப்ட் வாங்கிக்கணும்.
அமௌண்ட் கொடுத்துட்டியா?
அது முன்னாடி கொடுங்க.
யாரோ ஒருத்தர் பிடிங்க, குட்டிஸ் பிடிக்க சொல்லு.
ஆ ஓகே, ஓடிஸ் பிடிங்க.
அவர்களுக்கான நினைவு பரிசினை வழங்குகின்றார்கள்.
பிடிங்க பிடிங்க.
அடுத்து பயிற்சி ஆசிரியர் செல்வி யோகித் அவர்களை மேடை அழைக்கின்றோம். எங்களோடு காந்தி நகர் பகுதியிலே பயின்று இன்று உங்களுக்கெல்லாம் இளம் பயிற்சி ஆசிரியராக
ஏய் தங்கம்,
சிறப்பான முறையிலே பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற யோகித் அவர்களுக்கு கொஞ்சம் வழிவிடுங்க.
கொஞ்சம் கேப் விடுங்க, கேப் விடுங்க.
நாங்க
நினைவு பரிசினை வழங்குகின்றார்கள்.
ஒரு பொன்னாடை போத்து விடுங்க.
அடுத்தபடியாக
அப்பதானே தெரியும் யோகிதா யார் யோகிதான்னு தெரியும்.
அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
எல்லாமே குட்டிஸா இருக்குது, எல்லாம் குட்டிஸா இருக்க தெரியல. இங்க பாரு, இப்பதான் தெரியுது. ஓகே,
அடுத்து நிர்வாக குழுவை சார்ந்த ரமேசன் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
எல்லாம் குட்டிஸா இருக்கா, பேர் தெரியாது. அடிச்சிட அடிச்சிருங்க, இதுலயே அடிச்சிட விடுங்க, அடிச்சு அனுப்பிச்சிடுங்க.
அண்ணன் கவுன்சிலர் அவர்கள் யுவராஜ் அவர்கள் ரமேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அவர்களுக்கான நினைப்பரிசு வழங்கப்படுகின்றது.
ஓகே,
இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்த 9வது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு ஆசிரியர் குழுவின் சார்பாக மூத்த ஆசிரியர் அருணாச்சலம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள் யுவராஜ் அவர்களுக்கு. அடுத்து இந்த பம்பை கலைஞர் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
அண்ணா போயிட்டு அண்ணா
போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி
Dharshinirajiv யூடியூப் சேனலை சார்ந்த ராஜீவ் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. கீழே வாங்க, கீழே வாங்க.
அவர்களுக்கான நினைப்பரிசினை குழுவினர்கள் வழங்குகின்றார்கள். கொங்கு முத்தவர்களை மேடை அழைக்கின்றோம்.
பாருங்க
கொங்கு முத்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
அண்ணா, இங்க மொத்தம் இங்க பாரு,
ஐயா ஐயா
அவர்களுக்கு நினைப்பரிசு வழங்கப்படுகின்றது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு அண்ணா, அப்படியே ஓகேவா?
அடுத்து தம்பி அக்கீஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அக்கீஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. அவர்களுக்கான நினைப்பரிசு வழங்கப்படுகின்றது.
இங்க இங்க இங்க.
சான்றிதழும் கேடையும் வழங்கப்படுகின்றது. ஒவ்வொருத்தர் பேரை படிக்கிற அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. நீ வரிசை பேர் சொல்லுங்க. மித்ரன், மித்ரன் வாங்க.
அக்கா அக்கா குறுக்க வராதீங்க, சுற்றி வாங்க. தங்க வாங்கிட்டு அப்படியே ஒன் சைடு வந்துருங்க, அப்படியே தாட்டி விடுங்க. ஆனால் இங்கே ரஞ்சித் சார் தினேஷ் இப்படி தாட்டி விடுங்க, இப்படி தாட்டி இப்படி வர
மித்ரேஷ்,
இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வந்து இப்படி வந்துருங்க.
இப்படிதான் போகணும், எப்படி போக கூடாது.
தினேஷ் முன்னாடி வர
சுபஸ்ரீ கோமதி,
இப்படி தாட்டி விடுங்க, இப்படி தாட்டி விட்டு இப்படி வெளியே வர சொல்லி.
மோகன பிரிய வாங்க.
அக்கா இங்கே பாருங்க அக்கா, கேமரா பாருங்க
இந்த சீல்டு ஒன்று கொடுங்க, அப்புறம் பேர் மாத்தி.
அக்கா. இப்படி வந்து இந்த பக்கம் இப்படி வந்துருங்க. அப்படியே ஓகே, எப்படி வந்துருங்க
மீனா, எஸ் மீனா.
அக்கா, அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க.
அப்படியே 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 அவரை சுத்தி போங்க. தயவு செஞ்சு லைவ்ல போயிட்டு இருக்குது, அப்படி சுத்தி வந்துருக்கு.
Baby,
அக்கா அப்படியே இங்கே பாருங்க. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே ஓகே.
Janaranjani,
baby வாங்க. பேபி பேபி தேவிகா தேவிகா
Baby,
ஆக பேபிமா ஜோர ஒரு ஆட்டம் போட போகுது.
ஒரே
Janaranjani,
அக்கா இங்கே பாருங்க.
சரண்யா இங்க
Shanthi, K Shanthi, Girija,
தங்க தங்கடே பின்னாடி வாங்கடா.
பின்னாடி வைக்க, பின்னாடி
எந்திரிங்க எந்திரிங்க, மேலே எந்திரிங்க. செல்லக்குட்டி எந்திரிடா. இங்கே வந்துருங்க.
Revathi, A Revathi,
எது
அப்படி போங்க, அப்படி இருந்துச்சுக்கோங்க, அப்படி போய்க்கிங்க.
அப்படியே வீடியோ அப்படியே போய்.
S Vijayalakshmi, S Vijayalakshmi, S Suguna, S Kavitha,
இருங்கம்மா, இங்கே இங்கே இங்கே.
கையே கையே நடுக்கு, போன் நடுக்கு, போனே நடுக்குதுங்கண்ணா கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே.
M Vanitha. P Poongodi. P Poongodi. S Meenakshi. Meenakshi.
Shield கொடு அக்கா, சீல்டு கொடுங்க.
Sasikala. P Sasikala.
தம்பி தம்பி தம்பி, ட்ரைபேட் தொடாத தம்பி.
மோகனா. P மோகனா.
தர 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 வீடியோ காமிக்கிறேன், உங்கள் பேர் காமிக்கிற வேண்டாமா?
N Radhika.
அங்கே எப்படி வாடாச்சு?
N Radhika. Sriharini. K Sriharini.
Video எடுத்துன்னு ஓகேன்னு சொல்லிடுங்க. ஃபோட்டோ எடுத்துறேன். தங்க தங்க குறுக்க வராத, நில்லு. அப்படியே அப்படியே அப்படியே.
R Lavanya.
பாப்பு தள்ளி விட்டுறாங்கடா.
ரேணு ரேணு ஓகே.
P Priya.
சரி விடுங்க. என்ன அப்புறம் என்ன நினைச்சாங்க? இப்போ வீடியோவில் போடுவோம். ஓகேங்க, வீடியோவில் போட்டுற வேண்டியதானே?
M Sangeetha. M Sangeetha.
இது வேண்டியதில்லை உங்களுக்கு, ஃபோட்டோ வேண்டியது. சரி
Venkatesh Kalyani.
தங்க இப்படி வாங்கடா சொல்ல. மறைக்கிறதா சொல்ல. ஓகே ஓகே, மறைக்கிறதா சொல்ல, தள்ளி விட்டுறாது.
Swarnambal.
இதுலேயே ஃபோட்டோ எடுத்துடலாம்.
Sangeetha Thiyagarajan. Sangeetha Thiyagarajan. R Madhushree. R Likhitha Sri.
தங்க செல்லக்குட்டி கொஞ்சம்
K S Dhanushree Pillai.
தங்க இப்படி வாடா, இப்படி வாடா.
P Ilamathi.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
C Harshavardhini. P Lakshitha.
Okay okay.
P Lakshitha. P Dhanshika. S Kanishka. S Dhanavendhan.
Okay okay. Photo எடுக்கிறீங்க.
Sri Varshith.
வாங்கி கொடுத்துரு. அங்கே வாங்கி கொடுத்துரு. அவங்க கூட கொடுத்துரு.
V Pratiksha.
தங்க தங்க டேய் தங்க தள்ளிக்கிட சொல்ல, தள்ளிக்கிட சொல்ல.
வரும்போது கொடுத்துரு.
தங்கா பின்னாடி வாங்க தங்கம்.
கண்ணா இப்படி வா, இப்படியா.
Niharshana.
ஓகேண்ணா.
ஷீல்டை கொடுத்துரு அப்படியே.
அக்கா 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 சொல்லு.
R Lakshana.
தங்க பின்னாடி வா சொல்லு. தங்க ஒன்றா பின்னாடி வா, ஒன்றா பின்னாடி வா. எல்லாம் நெருங்கிட்டாங்க. நிழல் தான் அடிக்குது தங்கம், அப்புறம் ஃபோட்டோ வராது.
R Lakshana.
Okay தங்க, okay
Subashree Gomathi.
okay super, thank you. அக்காவுக்கு ஒரு கை தட்டுங்க, சத்தத்தை காணும்.
நான் 3 நாளா அவங்க தூங்காம நடத்தணுங்கிறதுக்காகவே அவங்க ரொம்ப
போட்டோ எடுக்கல, ஒரு நிமிஷம் வந்துடுறீங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து எடுத்துட்டு வர சொல்லு.
எனக்கு ரோட்லேயே நினை மட்டும் எப்படி இருக்குன்ட்டு தூர சொந்தம் வேற எங்களுக்கு.
சரி எடுத்துட்டு எடுத்துட்டு. ஓ அப்பா சரி, அப்போ எடுத்தா.
அனைவருக்கும் குடிநீர் வழங்கிய நதி வாட்டர் பிளான்ட் சக்திவேல் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அக்கா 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 சர்டிஃபிகேட் வாங்கினீங்களா?
சக்திவேல் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
முன்னாடி வாங்க. சர்டிஃபிகேட் வாங்கினா ஒரு சவுண்ட் எடுத்துருங்க, ஃபீல்டோட சவுண்ட் எடுத்துருங்க. அக்கா அக்கா சர்டிஃபிகேட் வாங்கினா முன்னாடி. இல்லை இல்லை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சொன்னேன். தங்க இங்கே பாரு. தங்க தள்ளிக்கடா. ஓகேண்ணா.
தங்கா பின்னாடி,
நல்ல சிறப்பானதொரு ஒளி ஒளி அமைப்பு மலர் ஆடியோஸ் அவர்களுக்கு நிறைந்த பாராட்டுகளும் நன்றிகளும்.
தங்கா குறுக்க வராதீங்க. Okay okay.
சுபா சேச்சி அவர்களுக்கு கோமதி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அக்கா இங்க இங்க அக்கா,
உங்களுடைய சேவை என்றும் மறக்க முடியாத
அக்கா இங்கே இங்கே போட்டோ.
அக்கா இங்க அக்கா போட்டோ.
போட்டு சிவகாமி அமர்வுகளை மேடை கலைக்கின்றோம். கோமதி அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை சிறப்பு செய்கின்றார்கள். அவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
அண்ணா இங்கே அப்படி இங்கே. அம்மா இங்கே பாருங்க. ஓகே ஓகே அண்ணா, ஓகே வாங்க.
சேச்சி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அக்கா இங்கே பாருங்க, அக்கா இங்கே பாருங்க, அக்கா பின்னாடி இருக்கிற அக்கா. அக்கா இங்கே பாருங்க, 2 3 பேர் பாருங்க.
திருக்கோயில் நிர்வாக குழுவை சார்ந்த ஐயா பெரியவர் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
பண்ண வேண்டாம், ஃபேஸ் மட்டும் காமிங்க. பின்னாடி ஒரு அக்கா இருக்காங்க. அக்கா முன்னாடி வாங்க. அக்கா அப்படியே சீல்டு இதெல்லாம் அப்படியே காமிங்க. அக்கா முகத்தை மறைக்காதீங்க, முகத்தை மறைச்சிடாதீங்க. அக்கா அப்படியே ஒரு சவுண்ட் விடுங்க.